Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த விஷயத்தை வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிடலாம் தான் சொன்னேன். ஆனால் மகா தான் இந்த விஷயத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னான். இதுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. இந்த வீட்டில் இருக்கிற நடந்தது, நான் இப்படியெல்லாம் இருந்தது எல்லாத்துக்குமே காரணம் மகா தான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக ஃபீல் ஆகுறாங்க. இப்படி பண்ண உனக்கு வெக்கமா இல்லையா, எதுக்காக இப்படி ஒரு வேலையை செஞ்சுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே நம்ம மகாவை கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. உடனே நம்ம சூர்யா போயிட்டு, ஏங்க இதை நான் செஞ்சிருப்பேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா சொல்லுங்க, இந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, அதுக்கான பதில் நான் அப்புறம் சொல்றேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு மகா, உன் மேலே நம்பிக்கை இருக்கு, ஆனால் என்கிட்ட எதுக்காக இந்த விஷயத்தை மறைச்ச, அதுக்கான பதில் மட்டும் நீ என்கிட்ட சொல்லு, ஏன்னா எனக்கு வேற வழி தெரியலைங்க, அதனால இப்படி ஒரு விஷயத்தை நான் மறைச்சேன், அதுக்காக நான் பண்ண விஷயம் வந்து நியாயப்படுத்தி நான் சொல்ல விரும்பல, நான் பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு தான், இப்படி ஒரு தப்பு நான் பண்ணியிருக்க கூடாது தான், ஆனால் எனக்கு வேற வழி தெரியல, அவ செத்து போவன் மிரட்டும் போது என் அக்காவை பற்றி நான் யோசித்து தான் இப்படி ஒரு முடிவு எடுத்துன்னு சொல்லி பயங்கர வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. சூர்யா இப்போ என்ன செய்ய போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.